சார் வணக்கம், welcome to Sri Ambika Cars. Last time ரெண்டு வண்டி போட்டிருந்தோம் பாருங்க, ரெண்டு வண்டியுமே முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி டீசல் வண்டி வந்திருக்கு. அது நம்ம ஏற்கனவே போட்ட வண்டி தான் Chevrolet Cruze. Advance ஆகி ரிட்டர்ன் ஆகிடுச்சு. கஸ்டமருக்கு லோன் கிடைக்காததால் அதோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் கேட்டுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவால் என்ன சின்ன சேனலை 1K subscribe ஆகிருக்குது. தொடர்ந்து இதே ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. மேலே மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண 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 கிஃப்ட்டும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ண ரெண்டு பேருக்குமே டீசல் 1000 ரூபாய், பெட்ரோல் 1000 ரூபாய் போட்டாச்சு, சாண்ட்ரோக்கும் இண்டிகாக்கும். அது மாதிரி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணினே வாங்க, கிஃப்ட் கண்டிப்பாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மகிட்ட வண்டி வாங்கினா கிஃப்ட் கண்டிப்பாக இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் கேட்டுங்க. Nissan Micra diesel 2011 மாடலுங்க, டீசல் வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. AC, power steering, power window, central lock வந்துடும், ABS வந்துடும், அலாயில் மட்டும் வராது, பேக் வைப் வந்துடும், reverse camera, touch screen set. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஏசி பக்காவான ரன்னிங் கண்டிஷனுங்க. என் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டிக்கு இந்த வண்டி பெஸ்ட்டான கோட் பண்ண பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா, 2000 ரூபா விற்கிறாங்க. நம்ம ஸ்ரீ அம்பிகா கார் சார்பாக இந்த வண்டி கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான பெஸ்ட்டில் ஒரு டீசல் கார் கொடுக்க போகிறோங்க. எல்லாரும் வந்து இண்டிகாவில் அது மாதிரி லோ பட்ஜெட்டில் இருன்றீங்க. ஹை குவாலிட்டியில் கொஞ்சம் மீடியமான வண்டியில் இந்த பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்க போகிறோங்க. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோ பண்ணிடும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து 2000 ரூபா, 2.25 ரூபா போய் சொல்லணும் பாருங்க. இன்றைக்கி நம்ம கொடுக்குற பல்ல பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. ரொம்ப கம்மி பண்ணாதீங்க, நேராக வாங்க, இன்னும் சின்ன நேரத்தில் பண்ணி தருவாங்க. பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக எடுத்து தரேன் பாருங்க. அடுத்து பாருங்க, Chevrolet Cruze 2016 17 ரீஸ், ரெண்டு ஓனருங்க. இதுவுமே இந்த ரெண்டு வண்டியிலுமே இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுடணும். இது 2017 ரெண்டு ஓனர், 16 17 ரீஸ், ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. AC, power steering, power window, 4 wheel alloy வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், சென்டர் டாப் ஓப்பன் வந்துடும், டாப் ஓப்பன் டைப்பு வண்டி. பட்டன் ஷாட்டுங்க. இதுவும் பட்டன் ஷாட் தான், இதுவும் பட்டன் ஷாட் தான். கீ கிடையாதுங்க. ரெண்டுத்துக்குமே பட்டன் ஷாட் வந்துடும். வண்டி செம குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.80 முடிஞ்சு அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ரொம்ப நாள் ஆனதால் ஒரு 3,65,000 to 70,000க்கு இந்த வண்டியை பெஸ்ட்டாக எடுத்து தரேன் பாருங்க. அது மாதிரி ரெண்டு வண்டியோட வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வாங்க, ரெண்டு வண்டியோட ஃபோட்டோ வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. Nissan Micra white கலருங்க, TN 22. Tyre point ஒரு 70% டயர் பாயிண்ட் இருக்குங்க. வண்டி இன்டீரியர் பாருங்க, கம்பெனி சீட் கவர்லேயே இருக்குங்க ஒரிஜினாலிட்டியாக. வண்டி வந்து பட்டன் ஷாட்டுங்க.
பட்டன் ப்ரெஸ் பண்ணால் வண்டி ஆன் ஆகிடும். ஏசிலாம் பக்காவான கண்டிஷனில் இருக்குது வண்டிங்க. 4 டோர் பவர் விண்டோ வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் மோட்டர் டைப் மிரர், நம்ம சுவிட்சிலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. இது ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டுங்க. மொபைலில் என்ன கனெக்ட் பண்ணுறோமோ எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி மேட்லாம் போட்டிருக்காங்க புதுசாக. பேக் வைஃபர் வந்துடும். அடுத்து பாருங்கள் Chevrolet Cruze. இது 5 வீலுமே அலாயில் வந்துருங்க. இதுவுமே பட்டன் ஷர்ட் தான். Touch screen set, reverse camera எல்லாமே வந்துடும். சன்ரூஃப் டைப் இது. ரெண்டு வண்டியுமே செம்ம குவாலிட்டியான வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே மிரர் வந்து மோட்டர் டைப் தான், அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்.
வாங்க, இந்த ரெண்டு வண்டியுமே பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தரேன் பாருங்க. இது 2011 Nissan Micra diesel. இது 2016 17 ரிஜிஸ்டர் Chevrolet Cruze, ரெண்டுமே டீசல் வண்டிங்க. இது வந்து 1,95,000 ரூபாய்க்கு நீங்கள் எதில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். யாருமே இந்த ரேட் கொடுக்க முடியாது. 1,95,000 எந்த ஒரு இதுலையுமே கொடுக்க முடியாது. நமக்கு பண்ணித்தரேன் இந்த வண்டியை. இது பாருங்க, இதுவுமே நீங்கள் மார்க்கெட்டில் 4.50 4.70 போகுது. 3,70,000க்கு 3,65,000க்கு பெஸ்ட்டாக பண்ணி தர வரங்க. ஏன்னா அது கம்மி ஆகாது. இதுவுமே வந்து ரொம்ப கம்மி பண்ண முடியாது. நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். இந்த இடம் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு கிளியர் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இண்டிகோ ஒன்று வருது. அது வந்து லோ பட்ஜெட்டில் வருது. நெக்ஸ்ட் ஒரு மான்சா ஒன்று வருது. டாட்டாவில் மான்சா கேட்டிருந்தீங்க லாஸ்ட் டைம் போட்டதில். மான்சா வந்து ரெண்டு வண்டி இந்த வாரத்தில் வருது. வாங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.